Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் சுரக்காயை வச்சு ஒரு சூப்பரான side dish recipe தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூட காரத்துக்கு ஒரு மூணு வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கடையில் வந்து நம்ம குக்கரில் வச்சு செய்கிறோம், டைமும் நமக்கு ரொம்பவுமே சேவ் ஆகுங்க. சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்கினதும் இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு சுரக்காயை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பிஞ்சு சுரக்காயாக இருந்துச்சுன்னா இந்த கடையலுக்கு வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ சுரக்காயை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ சுரக்காயிலேருந்து தண்ணி எல்லாம் நல்லா வந்து வெளியே வர ஆரம்பிக்குங்க. இப்போ இது கூட இந்த கடையலுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்திருக்கோம். கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போது நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. சுரக்காயிலிருந்து தண்ணி நல்லா வெளியே வர ஆரம்பிக்குது பாருங்கள். நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணல. இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. சுரக்காய் தண்ணி விட்டு வரும், அதனால ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நான் டீ டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ உப்பு காரம் எல்லாமே நல்லா சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா சூப்பராகவே வெந்து வந்துடும். பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக சுரக்காய் வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம பிஞ்சு சுரக்காயை எடுத்ததுனால ரெண்டு விசில் விட்டிங்கனாவே போதும், நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போது இதை வந்து நம்ம பருப்பு மத்து இல்லைன்னா மேசர் வச்சு ஒன்றும் பாதியமாக கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்பவும் வந்து நைஸாக கடைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி, தோசை, சாதத்தோடையெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுரக்காய் கடையல் ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் தூவி நம்ம இறக்கிட வேண்டியதாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான நல்லா மணக்க மணக்க சுரக்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சாதத்தோடையெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை கீழே எனக்கு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் நிமதுஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.